மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில Maayan Mayam சேனல்ல தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலம் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். குறிப்பா குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, இப்படி ஒவ்வொரு பெயர்ச்சியை பத்தியும் மாச ராசி பலன்களை பத்தி நம்ம பார்த்து வருகின்றோம். அதுல குறிப்பா இப்ப சுக்கிர பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்த்து வருகிறோம். சுக்கிரன் பெயர்ச்சி டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இரவு பதினொன்னு நாற்பத்தி எட்டு மணிக்கு மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஆக முப்பத்தோரு நாளைக்கு, அதாவது இருபத்தி எட்டு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை கும்ப சுக்கிரனாக பலன்களை தரப்போகிறார். இந்த சுக்கிரன் பெயர்ச்சி மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. டிசம்பர் மாத சுக்கிரன் பெயர்ச்சியின் தாக்கத்தால பன்னெண்டு ராசிகளுக்கும் அனைத்து ராசிகளுக்கும் இருக்கும் தாக்கம். அந்த வகையில சுக்கிரன் பெயர்ச்சி பன்னெண்டு ராசிகளுக்கான பலன்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதுல குறிப்பா துலாம் ராசியை பத்தி பார்த்து வருவோம். இப்ப இந்த துலா ராசியை பொறுத்தவரையிலும் சுக்கிரன் மற்றும் சனியின் சேர்க்க துலா ராசிக்காரங்களுக்கு மிகவும் நல்ல பலன்களை எல்லாம் கொடுக்கும். புதிய வீடு மனை வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். குடும்பத்தாரின் ஆதரவை பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தொழில முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு பதவி உயர்வும் கௌரவமும் உயரும் வாய்ப்புகள்லாம் உண்டாகும். சுக்கிரனின் தாக்கத்தால புத்தாண்டுல அன்னை லட்சுமியின் பரிபூர்ண அருளை பெறுவீர்கள். செய்யும் வேலைகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். அலுவலகத்துல தங்கள் பணிகளை கண்டு மேலதிகாரிகள் மகிழ்ச்சி அடைவார்கள். உங்களுக்கு புதிய பொறுப்புகள்லாம் வந்து சேரும். குழந்தைகளால நல்ல செய்திகள் கிடைக்கும். துலாம் ராசியின் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் பெயர்ச்சி உங்களுக்கு மிகுந்த பலனை தரும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உங்களுடைய ஆளுமையின் ஈர்ப்புனால அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். பணம் சம்பாதிக்கும் முயற்சியில வெற்றி பெறுவீர்கள். ஆடம்பரம் மற்றும் வசதிகள் பெருகும். ஆக்கப்பூர்வமான பணிகள்ல வெற்றி காண்பீர்கள். அதே சமயம் ராசியாதிபதி சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்துல அஞ்சுல சஞ்சரிக்கிறதுனாலையும் ஆறுல ராகு, முற்பாதியில மூணுல சூரியன் சஞ்சரிப்பதனாலையும் எல்லா விதத்திலையும் வெற்றி அடைவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் கௌரவமான நிலை இருக்கும். சிலருக்கு இருந்து வந்த பழிச்சொற்கள்லாம் தற்போது குறைந்து மதிப்பும் மரியாதையோட பணிபுரியக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். குடும்பத்துல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைந்திருக்கும். பணம் பல வழிகள்ல தேடி வரும். சிலருக்கு சொந்த வீடு வாகனம் வாங்கும் யோகங்களும் உண்டாகும். சுப காரியங்களுக்கான முயற்சிகள்ல அனுகூலமான பலன்கள்லாம் கிடைக்கும். வெளிவட்டார தொடர்புகள் விரிவடையும். அதே சமயம் உடல் ஆரோக்கியத்துல சிறு சிறு பாதிப்புகள் உண்டாகும். தொழில் வியாபாரம் நல்ல முறையில நடந்து லாபத்தை பெறுவீங்க. பெரியவர்களோட ஆதரவு கிடைக்கிறதுனால தொழில சில ஆதாயங்களையும் பெறுவீர்கள். கொடுக்கல் வாங்கல்ல சரளமான நிலை இருக்கும். எதிரிகளும் நண்பர்களாக மாறி நற்பலன்களை அடைய செய்வார்கள். உங்களுக்கு ஆண்டவன் நல்ல குணத்தையும் தர்ம சிந்தனையும் தான தர்மத்துல நிறைந்த உள்ளம் தந்திருந்தாலும் சில சமயங்கள்ல பிற மொழி கோட்பாடுகளையோ கேட்டு குடும்பத்துல பல கலகங்களை விளைவிக்கும் கொடூரமான கோபத்தை பாராட்டி மன நிம்மதியை இழந்து தப்பு விதமாக வாழ்நாளை பாழ்படுத்தி வருகின்றீர்கள். இதுதான் இப்படி இருக்குன்னா நம்முடைய ராசி பலனும் நம்ம இந்த கஷ்டத்திற்கு உள்ளாக்குகின்றதே என உணராம பல நஷ்டமான காரியங்கள்ல ஈடுபட்டு கையில இருக்கிற பொருளையும் தோற்று கடன்காரர்களுக்கு அஞ்சி திருடனை போல தலைமறைந்து இருக்கவும் உங்களுக்கு கிரகசாரங்கள் அமைந்திருக்கு. இதுதான் இப்படின்னா அதுக்கு பிறகு நீரினாலோ அல்லது நெருப்பினாலோ அல்லது வாகனங்களாலோ ஒரு கண்டமும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது கவலையை தருகிறது. ஆனாலும் அதை பற்றிலாம் கவலைப்பட வேண்டாம். உங்களோட கூர்மையான புத்தியை கொண்டு நேர்மையாக நடந்து கொண்டீங்கன்னா அந்த கண்டங்களும் வண்டு போல பறக்கும். இந்த கவலைகள் இன்னும் ரெண்டு மாசம் நீங்கள் அடைய வேண்டிய வேண்டி இருக்கிறது. அதன் பிறகு நல்ல கிரகங்கள்லாம் உங்களுக்கு நன்மை தரும். அதனால அந்த சமயத்துல குடும்பத்துல நல்ல காரியங்கள், கொடுக்கல் வாங்கல், விவகார உயர்ச்சியும் நோய் நீங்களும் மாடு மன பால் பாக்கியமும் உண்டாகும். இருந்தாலும் உங்கள் குலதெய்வமாகிய அம்மனை வழிபட்டு வாங்க. தொழில ஆதாயமான வரங்களும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள பாதாள பிரத்யங்கிரா தேவியை மனமுருக பிரார்த்தித்து ஐம்பத்தி நாலு எலுமிச்சம்பழ மாலை கொண்டு மாலை கோர்த்து அம்மனுக்கு சார்த்தி வரவும் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக வெற்றியாக முடியும். கால பைரவருக்கு ஒரு வெள்ளை பூசணிக்காயை வெட்டி அதில் நெய் தீபம் ஏற்றி வரவும், தொடர்ந்து வீரபத்ரர் வழிபாடு செய்வதும் மிகவும் நல்லது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.